சிவன் இரவில் நடனமாடும் 5 அதிசய கோவில்கள். முதல்ல சிதம்பரம் நடராஜர் கோவில். சிவன் பார்வதி கூட சேர்ந்து பதஞ்சலி முனிவர், அதுக்கப்புறம் வியாகரபாதர் முனிவர் முன்னாடி அந்த நடனத்தை ஆடி காட்டுவாங்க. இந்த நடனம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிவ நடனமா இருக்கும். இடது கால ஊனி வலது காலை தூக்கி 4 கைகளோட இங்கே சிவன் நடனம் ஆடுவார். இந்த தாண்டவத்துக்கு பேரு ஆனந்த தாண்டவம். ரெண்டாவது நடனம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்ல ஒரு பக்தனோட வேண்டுகோளுக்கு ஏற்ற மாதிரி சிவன் வலது காலை ஊனி இடது காலை தூக்கி நடனம் ஆடிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நடராஜர் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இங்கே சிவன் நடனமாடுற இடம் மாணிக்கங்களால் பொறிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மேடையில் தான் நடனமே ஆடுவார். மூணாவது வடரணியேஸ்வரர் கோவில், திருவாலங்காடுல இருக்க இந்த கோவில். இந்த இடத்துல தான் நடனமாடி காளியை ஜெயிச்சாங்க. அதாவது மிகப்பெரிய ஒரு காளியான அவங்களே நடன போட்டியில ஜெயிச்சாங்க. இங்க 8 கைகளோட சிவன் வலது காலை ஊனி இடது காலை தூக்கி அந்த இடது காலில் இருந்த தோட்டை தன்னோட காதுல மாட்டியிருப்பாரு. இந்த தாண்டவத்துக்கு பேரு ஊர்த்துவ தாண்டவம். நாலாவது நெல்லையப்பர் கோவில். இங்க சிவன் இடது காலை ஊனி வலது காலை தூக்கி நடனம் ஆடிருக்காரு. பாத்தீங்கன்னா காளித தாண்டவம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் தான் சிவனே இல்லாத ஒரு சிவன் கோயில சொல்றாங்க. அஞ்சாவது நடனம் குற்றாலநாதர் கோயில் ஆடந்து. இந்த தாண்டவத்துக்கு பேரு திரிபுர தாண்டவம்னு சொல்லுவாங்க. இந்த நடனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா ரொம்பவே நேர்த்தியா இருந்ததுனால இந்த நடனத்தை பிரம்மரே அந்த கோயில ஓவியமா வரைஞ்சி வச்சிருக்காரு. நீங்க அந்த கோயிலுக்கு போனாலும் இந்த நடனத்தை நீங்க பார்க்கலாம்.